இன்றைக்கி vlog டே 9ங்க. இப்போ டைம் வந்து 4 மணி ஆகுது. ட்ரெஸ்ஸு வந்து நான் துவைச்சி போட்டு வந்தேன்னா இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது பாருங்களேன், நல்லா இருக்கா, க்ளீனாக இருக்கா? இதே மிட் நைட் 2 மணி பக்கமாக அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தா வெறும் மண்ணாக இருக்கும். அதுவும் 3 நாளாக வந்து ஊற போட்டு துவைச்சி போட்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. நம்ம இது வரைக்கும் வந்து 12 ட்ரிப்பு தான் ஓட்டியிருக்கோம். கடைசியாக 3 மணிக்கு தாங்க ஆர்டரே போட்டோம். அதுக்கப்புறம் ஆர்டரே போடல. லாகின் ஹவர்ஸ் இது வரைக்கும் 10 மணி நேரம் ஆகிருச்சு. அமௌண்ட் வந்து 546 ரூபாய்க்கு தாங்க எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து 24 டேஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி vlog எடுக்கலாம்னு நினச்சேன். என்னால் எடுக்க முடியல. லாஸ்ட்டு 3 டேஸாக வந்து ஸ்விக்கி தான் ஓட்டிகிட்டு இருந்தேன்னா அதனால் ரொம்ப தூக்கமாக வந்துருந்துச்சி. சரி இந்த டைம் எடுக்க வேண்டாம். அந்த சேலஞ்ச் எடுக்கும்போது என்ன ஆகுன்னா விடிகாலம் 3 to 4, 4 to 5 சரியான தூக்கமாக வரும். அதனால தான் எடுக்கல. ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தாங்க லாங் ஆர்டர் போட்டிருக்கான். நல்லா இருப்படா. இந்த vlog வந்துட்டு மண்டே வந்து போஸ்ட் பண்ணுவேன். நாளைக்கு ஒரு vlog எடுக்க போகிறேன். அது என்ன vlogனா 4 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வரப்போகுது அப்படின்ட்டு. ஏற்கனவே ஒரு vlog பண்ணியிருந்தோம். அது வந்து தீபாவளி டைம் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து நார்மல் டேயில் வந்துட்டு ஒர்க் பண்ணால் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
3 hours later.
இப்போது டைம் 7 மணி ஆகுதுங்க. ஸ்நாக்ஸ் ஷிப்பில் மொத்தம் 2 ஆர்டர் போட்டோம். அது 3 ட்ரிப்பாக கன்வெர்ட் ஆச்சு. நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆர்டர் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 5:45க்கு ஒரு ஆர்டர் வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஆர்டரே வரல. நானும் வெயிட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். அந்த 5:45க்கு போட்ட ஆர்டர் தான். அதுக்கப்புறம் ஆர்டரே போடலைங்க.
4 hours later.
Finally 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 நம்ம வந்து ஃபஸ்ட்டு டார்கெட்டை முடிச்சாச்சுங்க. கரெக்டாக 12:01 ஆகுது. மொத்தம் அமௌண்ட் வந்து 1100 ரூபா வந்துச்சு. பயப்புள்ள அப்பயும் விடலைங்க, ஒரு ஆர்டர் போட்டு விட்டான். இது வரைக்கும் நம்ம 24 ட்ரிப் முடிச்சிருக்கோம். இப்போ ஒரு ஆர்டர் கொடுத்துட்டு மறுபடியும் கிளம்புறேன். மறுபடியும் ஒரு ஆர்டர் போட்டான். இப்போ லைவில் தான் இருக்குங்க. இப்போதைக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கிறேன்னா, நம்ம வந்து 24 ட்ரிப்பு முடிச்சிட்டோம். செகண்டு Incentive முடிக்கிறதுக்கு இன்னும் 7 ட்ரிப்பு தான் தேவைப்படுது. அதுலேயும் ஒரு ஆர்டர் வந்துருச்சு. இன்னும் 6 ட்ரிப்பு தான் தேவைப்படுதா. இருந்து முடிச்சுட்டு போயிடலாமான்னு பார்க்குறேங்க. ஏன்னா நாளைக்கு வந்து லீவு, ஈவினிங் 6 மணிக்கு மேலே தான் வேலைக்கே வருவேன். அதனால தான் பண்ணிவிடுவோமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். நேற்று ஸ்விக்கி ஓட்டியிருந்தாங்க. காலையில் ஃபஸ்ட்டு ஆர்ட்ரு எடுத்துகிட்டு நான் கஸ்டமர்கிட்ட டெலிவரி பண்ண போகிறேன். ரொம்ப டைம் ஆயிடுச்சா. நான் எப்பயுமே ஃபஸ்ட்டு ஆர்ட்ரு லேட்டாக தான் போவேன். அதனால் வேகமாக போயிட்டு இருந்தேன் பாருங்க. ஒரு கிழவி குறுக்க டக்குன்னு வந்துருச்சுங்க. டக்குன்னு வந்துட்டு சரி ஓகே அது போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் லைட்டாக ஹார்னை தாங்க அடித்தேன். இப்படி ஹார்ன் அடித்தோடனே என்ன நினச்சது அந்த கிழவி தெரில. இருங்க காட்டுறேன் அது என்ன பண்ணுச்சுன்னு.
அங்கே வண்டி அங்கேருந்து வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் போயிடுச்சு. நான் ஹார்ன் அடித்ததும் மறுபடியும் ரிபேஸ் வந்து முன்னாடி நின்று கபடி விளையாடுதுங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. சரி ஓகே, கிளவி வந்துட்டு ஸ்பாட் அவுட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு கிளவி மேலே விட்டுட்டேன். அது மேலே விடவும் கையில் வாயில் எல்லாம் ரத்தம். இண்டிகேட்டர் ரெண்டையும் உடச்சிருச்சுங்க. எந்த பக்கம் மூணு தெரியல வேறு. லூசு பையன். நான் வழி இல்லாமல் தேடிக்கிட்டு இருக்கேன், பார்த்தா பஸ்ஸை விட்டு வழியை மறைச்சிருக்காங்க. எனக்கு ஒரு செகண்ட் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒன்று, இந்த வண்டிக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸே கிடைக்காது, நான் நிறைய செலவு பண்ணிகிட்ருக்கேன், அது ஒன்று. இன்னொன்று வந்து அந்த கிளவி வந்துட்டு செத்து போயிருமோ அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஸ்பீட்னா 40 35 தான் வந்தேன். எனக்கு என்ன மைண்ட் தாட் இருந்துச்சுன்னா, அந்த கிளவி இப்படி போகுதில்ல, சரி கிராஸ் பண்ணி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ஸ்பீடை குறைக்காமல் போயிட்டுருந்தேன். அப்புறம் பார்த்தா போன கிளவி ரிவேர்ஸில் வந்துருச்சுங்க. நான் நேற்று வந்து விளாக் எடுக்கலை. விளாக் எடுத்திருந்தனாலும் கவர் பண்ண முடிஞ்சிருக்குமான்னு தெரியல. நான் அதனால தான் சரி நம்ம வேறு இந்த வேலைக்கு போயிட்டுருக்கோம், எனி டைம் வந்து பைக் ரன்னிங்கில் தான் இருக்குது, நம்ம ஒரு டேஷ் கேமரா மட்டும் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். என்ன பைக்குக்கு செட் ஆகிற மாதிரி டேஷ் கேமரா கிடைக்கலங்க எங்கேயும். கிடைச்சா அது ரொம்ப ரேட் அதிகமாக வருது, 20,000 ரூபா பக்கமாக வருது. காருக்கு தான் வந்து நிறையா இருக்குது. காரோட டேஷ் கேமராவே எடுத்து வைக்க முடியும். நான் யோசிக்கிறேன், கூடிய சீக்கிரம் அதுக்கு ஒரு பதில் வந்துட்டு தீர்மானிக்கிறேன்.
A few moments later.
இப்போது டைம் 2 மணி ஆகுதுங்க. வீட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டேன். ஆர்டர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்தால் அந்த ஆர்டர் வந்து 12 மணிக்கு டிஸ்பேச் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. 12 மணிக்கு டிஸ்பேச் ஆன ஆர்டரை இப்போ 2 மணிக்கு அசைன் பண்ணியிருக்கான் எனக்கு.
A few minutes later.
710 இன்சென்டிவ்க்கு இன்னும் லாஸ்ட்டு 3 ட்ரிப் இருக்குங்க. 3 ட்ரிப்பு முடித்தா தான் அந்த அமௌண்ட் வரும். என்ன டைமிங்கில் ஆர்டர் போகிறான்னு நான் சொல்கிறேங்க. கடைசியாக 4 ட்ரிப் இருக்கும்போதே நான் வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி நான் கிளம்பிட்டேன். கொஞ்சம் தூரம் வரும்போது தான் அப்புறம் ஆர்டர் போட்டான். அந்த ஆர்டரும் வந்து வேஸ்ட்டாக போச்சுங்க. அந்த வீடியோ கிளிப்பு தான் முன்ன பார்த்துருப்பீங்க. இப்போது டைம் வந்து 2:48 ஆகுது. ஒரு சில டைம் வந்து 2 ட்ரிப்பு போட்டுட்டு கடைசி ஒரு ட்ரிப்பு போடவே மாட்டான், அப்படியே உட்கார வச்சுருவான். ஏன்னா அந்த இன்சென்டிவ் வந்து 230 ரூபா சேர்த்தி தரணுமே அப்படின்ட்டு. டிஸ்பிளேக்கு மேலே இருக்கிற லேயர் போயிடுச்சு போலங்க. என்னாச்சுன்னா ஒரு 10:30 பக்கமாக ஆர்டர் ஓட்டிகிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பாதி தூரம் போகும்போது ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் போட்டான். நான் அவசரத்தில் என்ன பண்ணேன், ஹோல்டிங் வந்து கரெக்டாக டைட் பண்ணாமல் நான் டிஸ்பிளேயில் வச்சு லாக் பண்ணி டைட் பண்ணிவிட்டு அந்த டிஸ்பிளே வந்து லைட்டாக மேலே வந்துருச்சு. அப்போலேருந்து தான் இது மாதிரி ஒயிட் ஸ்க்ரீன் வந்துகிட்டே இருக்குது. நான் காலையில் கொண்டு போய் மொபைல் கடையில் கொடுக்கலாமான்னு இருக்கேன்.
கட் பண்ணுற பட்டன் அழுத்திட்டு மறுபடியும் ஆன் பண்ணால் சரியாயிடும். சின்ன இஷ்யூ தான். இந்த செல்லு 4 வருஷத்துக்கு முன்னாடி 2000 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். சரி வித்தரலாமான்னு சொல்லி பார்த்தேன். சரி இருக்கட்டும், இந்த செல்லு வந்து செம்மையாக பேட்ரி தாங்குங்க, அதனால தான் இவ்வளோ நாள் நான் வச்சிட்ருக்கேன். மூணாவது ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குங்க. இந்த ஆர்டர் கொடுத்த முடித்தா இன்னும் 2 ட்ரிப்பு தான் தேவைப்படுது. வண்டி வேறு சொடக்கு போட்டுக்கிட்டே இருக்குது. பெட்ரோல் தீர்ந்து போச்சு போல். பெட்ரோல் அடிச்சுட்டு வந்து கொடுக்கலாமா இல்லை கொடுத்துட்டு வந்து அடிச்சுக்கலாமான்னு பார்த்தேன். சரி லேட் பண்ணால் வந்துட்டு அவன் ஆர்டர் ஒழுங்கா போட மாட்டான். ஏற்கனவே டைமிங் வேறு என் டைம் ஆயிடுச்சு. அதனால் கொடுத்துட்டே வந்து பெட்ரோல் அடிச்சுக்கலாம், என்ன தான் ஆனால் ஆகட்டும் பார்த்துக்கலான்னு சொல்லி போயிட்டுருக்கேன். ஓரம் முறுக்காமல் இருந்தால் போதும். மூணாவது ஆர்டர் கொடுத்தாச்சுங்க. நல்லபடியாக வண்டி எங்கேயும் நிற்காமல் வந்துருச்சு. இதே மாதிரி பெட்ரோல் பங்க் வரைக்கும் போயிட்டால் பெரிய விஷயம். இன்னும் 2 ட்ரிப்பு இருக்குது. மொபைல்லையும் வேறு சார்ஜர் இல்லை. என்னது 3%? ஐயோ ஐயோ பக்குன்னு ஆயிடுச்சுங்க. இது செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் சார்ஜ் ஏறி ஆன் ஆகிறதுக்கு 2 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே ஆர்டரை போட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவான். 10% தான் இருந்துச்சு. அதெல்லாம் டிங்குன்னு சவுண்டு இருந்துச்சு, சார்ஜ் கம்மியாக இருக்குன்ட்டு. சரி ஆர்டர் கொடுத்து வந்து கொடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே 6% குறைஞ்சிருச்சுங்க. இன்னும் 2 ஆர்டரு போடுவானா மாட்டானான்னு தெரியலையே. எப்பா ரெண்டாவது ஆர்டர் போட்டாங்க. அது 151 ரூபா வந்திருக்கு. இது 2 ட்ரிப்பாக வரும்னு நினைக்கிறேன். எங்கேயோ பெருங்குளத்திற்குள்ளே போட்டிருக்காங்க. ஓ my God, home ஃபுட்டுங்க இது. இந்த டைமில் அந்த அக்கா ஓப்பன் பண்ணி வச்சுருக்குமா? இருங்க ஃபோன் பண்ணி கேட்டுப்போம். ஃபோன் பண்ணால் வேறு எடுக்க மாட்றாங்க, சும்மா கட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸ்விக்கி எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் ஆர்டர் போட்டிருப்பான். ரெஸ்டாரண்ட் இருக்கா இல்லையானே தெரியலை. ச்சே, இங்கனுக்குள்ளே ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட்டில் போட்டிருந்தா பரவாயில்ல, ஹோம் ஃபுட் ரெஸ்டாரண்ட்டில் போட்டு விட்டான். ஐயையோ வண்டி வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. சொடக்கு போட்டு சொடக்கு போட்டு போகுதே வண்டி. எப்படியானு போயிடுறான் செல்லக்குட்டி. உனக்கு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிறேன், நடக்க விட்றாத நீ வேறு. டைம் இப்போது 3:30 ஆகுதுங்க. இன்னும் ஒரு 1/2 அன் ஹவர் தான். அப்புறம் எல்லாம் கம்பெனி பஸ்ஸு, அப்புறம் எல்லாருமே வெளியே வந்துடுவாங்க. எப்படியோ ஒன்று பக்கத்தில் பெட்ரோல் பங்க் வரைக்கும் வந்துட்டான். இன்னும் ஒரு 1/2 கிலோமீட்டர் தாங்க இருக்குது.
பெட்ரோல் பங்க் பக்கமாக வந்தாச்சு. என்ன ஹெவி தூக்கம் போலையே, எழுந்திருக்க மாட்டுறாருங்க. அண்ணா அப்பா, என் பின்னாடி ஒரு படையே துரத்திக்கிட்டு வருதுங்க. ரெஸ்டாரண்ட் பக்கமாக வந்தாச்சு. இன்னும் ஃபுட் ரெடி போடாமே இருக்குது. ஆன் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டாங்களோ? கரெக்டாக அந்த க்ரீன் கலர் வீடு முக்கிலே காமிக்குதுங்க. ஹோம் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் எடுக்கவே மாட்டேங்குதுங்க. எப்பயுமே கஸ்டமருக்கு என்கிட்ட கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டேன். ஹலோ
Yes sir.
Sir, ரெஸ்டாரண்ட்டுக்கு கால் பண்ணால் எடுக்கவே மாட்றாங்க சார். அவங்க வந்து இந்த இடத்துல நான் முன்ன பின்ன வந்ததே இல்லை, எந்த வீடுன்னு எனக்கும் தெரியல. கால் பண்ணால் கட் பண்ணுறாங்க, இல்லைனா எடுக்க மாட்றாங்க.
ரெஸ்டாரண்ட் எந்த இடத்துல இருக்குன்னு உங்களால் ஃபைண்ட் பண்ண முடியலையா சார்?
ஃபைனும் பண்ண முடியல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றாங்க சார்.
ஓகே சார், சிரமத்திற்கு மன்னிக்கவும். லைனில் மட்டும் வெயிட் பண்ணுங்கள் சார். நான் ரெஸ்டாரண்ட் சைடில் செக் பண்ணிட்டு லைனுக்கு வரேன். உங்கள் பர்மிஷனோட கால் ஹோல்டில் வச்சுக்கலாமா? கால் டிஸ்கனெக்ட் பண்ணிடாம லைனில் வெயிட் பண்ணுறீங்களா சார்?
ஆ Okay sir. இது மாதிரி பண்ணுற ரெஸ்டாரண்ட்டில் தான் கடுப்பாகிறது. நமக்கு தேவை இன்னும் 2 ட்ரிப்பு. இந்த ரெஸ்டாரண்ட்டு கம்பெனி இது மாதிரி ஓப்பன் இல்லாமல் இருந்துச்சுன்னா எனக்கு வேறு ஏதாவது ரெஸ்டாரண்ட்டில் கூட ஆர்டர் விழுந்திருக்கும். இப்போ டைமை தான் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. சொல்லுங்கள் சார்.
சார் லைனில் காத்திருந்தமைக்கு நன்றி. இந்த ஆர்டர் கேன்சல் பண்ணியாச்சு சார். உங்கள் சைடில் செக் பண்ணிக்கோங்க சார்.
ஏன் சார் என்னாச்சு சார்?
சார்
என்னாச்சு சார், ஏன் கேன்சல் பண்ணீங்க?
சார் ரெஸ்டாரண்ட் சைடில் ஆர்டர் அக்செப்ட் பண்ணாமே வச்சுருக்காங்க. ரெஸ்டாரண்ட் சைடில் கால் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் இல்லை, ஓகேங்களா?
சரி சரி, ஓகே சார். சரி சார்,
அதனால தான் இந்த ஆர்டர் கேன்சல் ஆயிருக்கு.
ஓகே சார்,
உங்கள் சைடில் செக். ஓகே சார், இந்த கால் டிஸ்கனெக்ட் ஆன பிறகு உங்கள் சேட் ஸ்க்ரீனில் நோட்டிஃபிகேஷன் வரும். நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் பயனுள்ளதாக இருந்தால் கிரேட் அல்லது not good என்ற வேல்யூபிள் ஃபீட்பேக்கை மறந்துடாமல் பதிவு பண்ணுங்கள் sir.
okay sir, thank you sir.
அழைத்தமைக்கு நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். Thank you sir.
Okay sir. இப்போ அவனே தூங்கிட்டு தான் வந்திருப்பான் போல், பேசும்போதே தெரியுது. எப்படி புஜ்ஜு குட்டி ஆர்டர் போட்டான் பார்த்தீங்களா? அந்த ஆர்டர் கேன்சல் ஆனோடனே நமக்கு 2 ட்ரிப்பு கொடுக்கணுன்னே நினச்சிட்ருக்கான் போல். ஆனால் என்ன பிடிச்சி அடிச்சு விட்டான் ஒரு பக்கமாக. 2 ட்ரிப்பு வருமானே தெரில. இது ரெஸ்டாரண்ட்டுங்க. இப்படி தான் ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. கடுப்பாக இருக்கும். அவங்க பாட்டுக்கு ஆன் பண்ணி வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு தூங்கிடுவாங்க. நம்ம இங்கே நாயா போய் உட்காந்துட்டு கதறிட்டு உட்காந்துருக்கணும்.
கிளச்சு பிளேட்டு 90% தேஞ்சு போச்சு போலங்க. வைசரை மூடி பைக் ஓட்ட முடியலைங்க, பனி பெய்யுது போல். நான் வைசரை டக்குன்னு மூடணுன்னு என்னடா ஒரு கண்ணு தெரிய மாட்டேங்குதுன்னு பார்க்குறேன். ரெஸ்டாரண்ட்டில் ஃபுட்டு வாங்கிட்டு இப்போ தான் போயிட்டுருக்கோம். ரூட்டு மொத்தம் 2 சைடாக காமிக்குது. ஒன்று வந்து இதே ரோட்டில் போகிற மாதிரியும், இன்னொன்று வந்து மேலே பைபாஸ் ரோட்டில் போகிற மாதிரியும் காமிக்குது. நான் வந்து பைபாஸ் ரோட்டில் போகிற மாதிரி போகலாமான்னு சொல்லி சூஸ் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தான் நான் வந்து 24 ஹவர்ஸ் வந்து ஸ்விக்கி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். எடுக்காத ரீசன் என்னென்னா, பின்னாடி ஒரு 2 நாள் வந்துட்டு வேலைக்கு வந்திருக்கிறேன்னா அதனால் ரொம்ப அசரிக்காக போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்கலை. இப்போ பார்த்தா 2 மணி நேரம் தாங்க வித்தியாசம். நேற்று காலையில் 6 மணிக்கு லாகின் பண்ணேன், இன்றைக்கி விடிகாலம் 4:15 ஆகுது. சரி விடுங்க, நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த கமிட்மெண்ட்டு பார்த்துப்போம். இந்த ரோட்டில் போனால் தாங்க லாரிக்காரன் மண் அடிச்சு விட்ருவான் மேலே. ஜாலியாக இருக்குது நைட் டைமில் ஸ்விக்கி ஓட்டுறது. இருந்தாலும் என்னென்னா அட கழட்டு ஒரு பக்கம் ஓடி இருந்தாலும் என்னென்னா பனி பெய்யுது, அது ஒன்று. இன்னொன்று வந்து மேஜர் ரீசன் வந்து இன்றைக்கி நான் ஃபுல் டே ஓட்டிட்டேன்னா நாளைக்கு வந்துட்டு 11 மணிக்கு எழுந்துச்சி லாகின் பண்ண முடியாது. அதனால தான் நான் நைட் டைமில் டெலிவரி பண்ணுறதே அவாய்ட் பண்ணுறது. 5 ஆர்டர் இருக்கும்போதும் சரி, 3 ஆர்டர் இருக்கும்போதும் சரி, நான் எனக்குன்னு ஒரு டைமிங்கை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நோக்கி நான் ஓடிடுவாங்க. டபுள் ட்ரிப்பு கொடுப்பானான்னு தெரியலையே, திக் திக்குன்னு இருக்குது. இந்த பாலத்துக்கு மேலே தாங்க போக போகிறோம். பைபாஸ் ரோடு ஜாயின் ஆக போகிறோங்க. இந்த ட்ரக்குக்கு 100 கிலோமீட்டர் ஸ்பீடு கொடுத்துருப்பாங்கன்னு நினைச்சேன். மேக்ஸிமம் ஸ்பீடு கூகுளில் சர்ச் பண்ணால் 80 கிலோமீட்டர் தாங்க வருது. இப்போ இந்த வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம் இருங்க. நம்மளும் அது ஈக்குவலாக போனோம்னா இங்கே ஸ்பீடோ மீட்டரில் பார்த்தா தெரிஞ்சிடும். 55 போயிட்டுருக்காருங்க. கஸ்டமர் லொக்கேஷன் வந்தாச்சுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க போல். ஹலோ, கேட்குதா சார்?
Sir.
பைக்கில் வரும்போது கால் பண்ணாங்க சார்.
Okay
அது யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. என்ன சார் ரிட்டர்ன் ஆர்டர் வந்திருக்கு?
sir, order return order நாங்கள் அசைன் பண்ணுறது கிடையாது சார். ஆர்டர் கேன்சல் தான் எங்கள் சைட்லேருந்து பண்ண முடியும். ரிட்டர்ன் சிஸ்டமேட்டிக்காக தான் சார் அசைன் ஆகும்.
என்ன சார் நைட் டைமில் ஆர்டர் எடுத்து இது?
ஆர்டர் கேன்சல் மட்டும்தான் என் சைட்லேருந்து நான் பண்ண முடியும். ரிட்டர்ன் அசைன் பண்ணுறது நாங்கள் கிடையாது. சிஸ்டமேட்டிக்காக தான் ரிட்டர்ன் ஆர்டர் அசைன் ஆகும். ஓகேங்களா? ரிட்டர்ன் ஆர்டர் அசைன் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும் சார் ஃபுட்டு.
நான் ஏற்கனவே தூக்கம் மெனக்கட்டு ஓட்டிகிட்ருக்கேன். இதில் வேறு அவர் ஃபோன் பண்ணால் எடுக்கலை. இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலை சார். கம்முன்னு அப்பயே ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிருக்கணும் சார் நான்.
என்ன ஃபோன் பண்ணார், யார் பண்ணாங்கன்னு தெரியவே இல்லை. நான் பைக்கில் வந்துட்டுருக்கேன், பக்கத்தில் 2 லாரி வந்துட்டுருக்கு. என்னால் எப்படி ஃபோன் எடுக்க முடியும்? ஒன்று ஃபோன் பண்ணால் அங்கேருந்து பைக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணியிருக்கணும். வைங்க சார், உங்களுக்கெல்லாம் நான் டெலிவரி பண்ணி என் ஊழியம் தான் போகுது. கருமம் கஷ்டம். ஒரு ஆர்டருக்கான இன்சென்டிவும் போச்சு. இன்னும் மூடிட்டு 11 மணிக்கு போயிருக்கணும் வீட்டுக்கு.
A few minutes later.
இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு டேங்க. என்ன ஆச்சுன்னா, ஆர்டர் எடுத்துகிட்டு போனேன் இல்லைங்க, விளாக் பண்ணிகிட்டே இருந்தேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்போது ஃபோன் வந்துகிட்டே இருந்துச்சு. இந்த ஃபோன் வந்து இவங்க கஸ்டமர் கேர் பண்ணுறாங்களா கஸ்டமர் பண்ணுறாங்களா எனக்கு சரியாக தெரியல. 80% கஸ்டமர் தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணேன். சரி, நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கா, 5 கிலோமீட்டர் தானே இருக்குது, நம்ம வந்து ஒரு 5 நிமிஷத்தில் போயிடுவோம், ஏன்னா டிராஃபிக்கும் இல்லை. அதுவும் ஒரு ரீசனு. நெக்ஸ்ட்டு இன்னொரு ரீசன் என்னென்னா, பக்கத்தில் 2 லாரி வந்துட்டுருச்சுங்க. அந்த டைமில் என்னால் ஃபோன் எடுக்க முடியல. நான் வேகமாகவும் போயிட்டுருந்தேன். அங்கே போயிட்டு கால் பண்ணுறேன், காலே எடுக்கலைங்க. டோரும் தட்டுறேன், டோரையும் ஓப்பன் பண்ணல. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே ஆள் இருந்த சத்தம் மட்டும் நல்லா கேட்டுச்சு. அதே மாதிரி ஸ்மோக் ஸ்மெல்லும் இருந்துச்சுங்க. வேணும்னே பண்ண மாதிரி இருந்துச்சு. நான் பக்கத்தில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். கடைசி 2 ட்ரிப்பு தாங்க. அந்த ஆர்டர் கொடுத்துருந்தா கண்டிப்பாக 2 ட்ரிப்பு வந்திருக்கும். ஆர்டர் கொடுக்காமையே ஆர்டர் கொடுத்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணலாம். ஆனால் கஸ்டமர் வந்து நெக்ஸ்ட்டு டிக்கெட் ரைஸ் பண்ணான்னா நமக்கு பெனால்ட்டி வரும். அதனால தான் ப்ரொசீஜர் படி கஸ்டமர் கேர்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இது மாதிரி பேசினேன். சரி, அட்லீஸ்ட்டு செக்யூரிட்டியாச்சும் கொடுக்க சொல்லிடுவோம் அப்படின்னு நினச்சேன். ஃபோன் எடுக்கவே இல்லை. அவர் டேரெக்டாக வந்துட்டு ஆர்டர் கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட சொல்கிறாரு. ஆர்டர் கேன்சல் பண்ணது கூட பிரச்சனை இல்லைங்க, அதுக்கு ரிட்டன் ஆர்டர் வந்துச்சு பாருங்கள். சாமி மனசே விட்டாங்க. ஆர்டர் கேன்சல் பண்ணதுக்கு அதுக்கான அமௌண்ட் போட்டு விட்டான். ஆனால் கஸ்டமர் டிப்ஸு 20 ரூபா போட்டாங்க. அந்த டிப்ஸை வந்து ஸ்விக்கிக்காரன் எடுத்துக்கிட்டான். அதையும் நான் ஸ்க்ரீன்ஷாட் பக்கத்தில் போடுறேன். அந்த கேமராவில் கூட ரெக்கார்ட் ஆகிருக்கும். 151 ரூபா பக்கமாக வந்துச்சு கஸ்டமர் டிப்ஸோட சேர்த்தி. வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க 230 ரூபா Incentive. நம்ம வெறும் ப்ராஃபிட் மட்டும் சம்பாதிச்சோன்னா கவலைப்பட மாட்டோம். நம்ம வந்து பைக்குக்கு இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம சம்பாதிக்கிறோம்ல, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படிலாம் நடந்துச்சுன்னா இன்னொரு டைம் வேலை செய்யக்கூட தோணாதுங்க. நான் 11 மணிக்கே போயிடலாம் போயிடலாம் தான் நினச்சேன். சரி இருக்கட்டும், நம்ம வந்து நாளைக்கு வேலைக்கு வரமாட்டோம், ஹாஸ்பிட்டல் போகிறோம், அதனால் இன்றைக்கி ஒரே மட்டும் வேலை செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் வேலை செஞ்சேன். 230 ரூபா Incentive வந்து ஸ்விக்கிக்காரன் சாப்பிட்ருவான். அவன் Incentive வந்துட்டு அவன் காசு ஒன்றும் எடுத்து எல்லாம் கொடுக்கலங்க. ஒவ்வொரு ஆர்டருக்கும் 10 ரூபா 20 ரூபா பிடிச்சி பிடிச்சி தாங்க அது இன்சென்டிவாக போடுறான். இங்கே ஹைவே லைன் வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா டைம் வந்து 5:30 ஆகுது. அங்கெல்லாம் லைட் எரியுது.
இங்கே மட்டும் ஆஃப் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து நேற்று நினச்ச மாதிரி 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணலாம், அதை ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தா நான் கவலையே பட்டிருக்க மாட்டேன். கண்டென்ட்டுக்கோசரம் இருந்து ஒரு 5 ஹவர்ஸ் ஏர்ன் பண்ணி போவோம், நம்ம தான் நாளைக்கு வரமாட்டோமேன்னு சொல்லி வந்ததுக்கு நாசமாக போச்சு. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் விளாகில் வந்துட்டு பார்ட் டைம் ஒர்க் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இருங்க, டைம் காமிக்கலையே. டைம் வந்து கரெக்டாக 5:29 ஆகுதுங்க.